நடிகர் சூர்யாவின் மனைவியும் முன்னணி திரை நட்சத்திரமுமாகிய jyothika நேற்று கங்குவா திரைப்படம் குறித்து தெரிவித்த கருத்து தற்போது வரை கோலிவுட் வட்டாரத்தில் பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது. அதில் இரண்டு முறை jyothika அழுத்தம் திருத்தமாக சொன்ன விஷயம்தான் இப்போது நடிகர் vijay மற்றும் அவரது ரசிகர்களை நோக்கி திருப்பியிருக்கிறது. jyothika நேற்று வெளியிட்ட அறிக்கையை கவனமாக பார்த்தால் ஒரு விஷயம் புரியும். அதில் கூறியதாவது: கங்குவா படத்தில் முதல் அரை மணி நேரம் மட்டுமே நன்றாக வரவில்லை, சத்தம் இரைச்சலாக உள்ளது என்பதை ஒத்துக்கொள்கிறேன். குறையில்லாத படத்தை எடுக்க முடியாது. ஆனால் அதற்காக ஒட்டுமொத்த படத்தையும் விமர்சிப்பதா? ஊடகங்கள் மற்றும் சிலரின் எதிர்மறையான விமர்சனங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனென்றால் நான் முன்பு பார்த்த பெரிய பட்ஜெட் படங்களில் பெண்களை பின்தொடர்வது, இரட்டை அர்த்த வசனங்கள் பேசுவது போன்றவற்றுக்கெல்லாம் இந்த அளவுக்கு அவர்கள் விமர்சனம் செய்யவில்லை. கங்குவாவுக்கு மட்டும் ஏன்? கங்குவா படத்தின் முதல் காட்சி முடியும் முன்பே எதிர்மறை விமர்சனம் வர ஆரம்பித்து விட்டது. பல குழுக்கள் இணைந்து திட்டமிட்டு எதிர்மறை விமர்சனங்களை பரப்புகின்றனர். விமர்சகர்கள் படத்தில் உள்ள நல்ல விஷயங்களை கவனிக்காமல் விட்டது ஏன்? இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பாலிவுட் நடிகை ராதிகா மெஹரா நடிகை jyothikaவின் பதிவுக்கு ஆதரவு தெரிவித்து கருத்து தெரிவித்திருந்தார். அந்த பதிவிற்கு நன்றி கூறிய jyothika அத்துடன் பதில் கருத்து ஒன்றையும் குறிப்பிட்டிருந்தார். அந்த பதிவில், நான் படத்தின் வெற்றி தோல்வியை பற்றி பேசவில்லை. வெற்றி தோல்வியை ஏற்றுக்கொள்ள நாங்கள் பல ஆண்டுகளாக உழைத்து வருகிறோம். நேர்மறையான படைப்புக்கு எதிர்மறை விமர்சனங்கள் வருகின்றது. ஆனால் அதே சமயம் தரமற்ற படங்களுக்கு எதிராக கருத்து தெரிவிக்க யாருக்கும் தைரியமில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். jyothikaவின் இந்த பதிவில் இருந்த இரண்டு முக்கிய விஷயம்தான் தற்போது விமர்சனத்தை பெற்றிருக்கிறது. அதில் பெரிய பட்ஜெட் படங்களில் பெண்கள் குறித்து காட்டப்பட்ட முறை குறித்து jyothika விமர்சனம் செய்திருப்பதுடன் தரமற்ற படங்களுக்கு இதுபோல் விமர்சனம் வருவது இல்லை எனவும் வேதனை தெரிவித்திருக்கிறார். அதாவது சூர்யாவின் கங்குவா திரைப்படத்தை மூன்று விதமான தரப்பு கடுமையாக விமர்சனம் செய்தது. ஒன்று, நடிகர் விஜயின் ரசிகர்கள் கடுமையாக ட்ரோல் செய்து கங்குவாவை விமர்சனம் செய்தனர். இரண்டாவது, பாஜக ஆதரவு சித்தாந்தம் கொண்டவர்கள். இவர்கள் jyothikaவை தஞ்சை பெரிய கோவில் குறித்து தெரிவித்த கருத்தை மையமாக கொண்டு விமர்சனம் செய்தனர். மூன்றாவது, பாமகவினர். இவர்கள் ஜெய்பீம் படத்தில் தவறான காட்சி காரணமாக விமர்சனம் செய்தனர். இந்த நிலையில் vijay ரசிகர்கள் செயலை மையமாக கொண்டுதான் சமீபத்தில் வெளியான கோட் திரைப்படம் குறித்து மறைமுக விமர்சனம் வைத்திருக்கிறார் jyothika என பலரும் இப்போது பேசத் தொடங்கி இருக்கின்றனர். vijay அரசியல் வருகை குறித்து surya வாழ்த்து தெரிவித்த போதும் vijay அது குறித்து வாய் திறக்காத நிலையில் அவரது ரசிகர்கள் செயல்கள்தான் இப்போது surya குடும்பமே குழப்பத்திற்கு நிற்க காரணமாக மாறியிருப்பதாக jyothika கடுமையான வேதனையடைந்து இருக்கிறாராம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.